இது புங்க மரம் பார்த்துடுங்கோ. இந்த புங்க மரமானது இது பூக்கக்கூடிய சமயத்தில் இந்த காற்று ஓட்டத்தில் சின்ன குழந்தைகளை தொட்டில் கட்டி இதில் தூங்க வைக்கிறது, விளையாட விடுறது, இப்படியெல்லாம் பண்ணும்போது அந்த குழந்தைங்களுக்கு நோய் நொடி வர்றதில்லை. ஜலதோஷங்கிறது அறவே வராது. அப்படியான நல்ல மாதிரியான மூலிகை. பார்த்தீங்களா பனை மரத்தை பார்த்தீங்களா? ஒவ்வொரு இடத்துலையுமா அவர் கொட்டை போட்டு எவ்வளோ முளைக்க வச்சிருக்காரு. 100 பனை மரம் அர்ச்சகர் முளைக்க வச்சார். நிறைய கொட்டை போட்டு முளைக்க வச்சார். 100 பனை மரம் தழுத்து வந்திருக்கு. அதை நாள்தோறும் தண்ணி எடுத்து ஊற்றுவார் பாருங்க. நல்ல வெட்டையும் தரிசியான இடம் பார்த்தீங்களா? அந்த இடத்துலயே நாள்தோறும் தண்ணி ஊற்றி அழகா வளர்த்து வராரு பாருங்க. சின்ன சின்னதா வளர்ந்து வந்துட்டு பார்த்தீங்களா பனை மரம். இது இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானுக்கு பூஜை பண்ணுவது மட்டுமே இறை தொண்டு கிடையாது. நாம் இந்த பூமியை விட்டு போன பிறகு யாரோ ஒருவருக்கு பயன்படக்கூடிய நிழல் கொடுக்கிறது, அதுக்கு நம்ம உபகரணமா இருக்கும் பாருங்கோ இந்த இடத்துல. அதுதான் பார்த்துடுங்கோ வெற்றிங்கிறது. இந்த குளத்துல தண்ணி நிறைய அங்கே வரைக்கும் போயிடும், வத்திரும் பாருங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து 1 கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் அளவுக்கு அங்கே வரைக்கும் போயிடும். அங்கேருந்தும் கால்நடையாக நாள்தோறும் தண்ணி கொண்டு வந்து ஊற்றுவார் அந்த கோடை காலம், சித்திரை வைகாசி காலங்களில். என்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் நாவல் மரம். எவ்வளோ அழகாக பெருசாக வளர்த்துட்டாங்க பாருங்க அர்ச்சகர். இது பெருமை தானே. AALAMARATHU AMMAN கோவில் அர்ச்சகர் இவ்வளோ பெரிய நாவல் மரம்லாம் வளர்த்துருக்கார். ரோட்டு கரையில் பாருங்க நிறைய நாவல் மரம் அந்த லைனாக அங்கே வரைக்கும் விட்டுருக்கார். எத்தனையோ பேருக்கு அந்த சீசனில் இதில் வந்து கொஞ்ச நேரம் என்ன பார்த்தீங்களா மணல்லாம் போட்டு வச்சிருக்காரா. இதில் வந்து மத்தியான நேரங்களெல்லாம் தூங்குறாங்க ஆட்கள். அந்த கொஞ்சம் இளைப்பாறுறது, சாப்பிட்றது. அந்த நேரத்தில் எவ்வளவு நாவல் பழங்கிறது இங்கே விழும். அப்போ அவங்க அதை எடுத்து சாப்பிட்டுக்குவாங்களா, மன மகிழ்வாக இருக்கும் பாருங்கோ. இந்த அரளி செடி இது மட்டை அரளின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு வரலாறு எப்படியானா, ஒரு வழியாக போயிட்டே இருக்கும்போது ஒரு வீட்டிலேருந்து எல்லாம் உடச்சி உடச்சி போட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மறுநாள் தான் அதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து தழுக்க வச்சாங்க. எவ்வளோ அழகாக இன்னைக்கு தான் முதல் முறையாக பூத்துருக்கு பாருங்க இந்த அரளி. இந்த பூ ஒரு வாசமாக இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு நாள் அந்த தழுவெல்லாம் வரும்போது, இலையாக வரும்போது அதை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்ததா. நாங்கள் என்னைக்கு பூக்கும்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அழகாக பூத்துட்டுது பாருங்களேன்.
ஒருவர் மேல் வச்சிருக்கிற நட்புன்னு ஒன்று உண்டு பார்த்தீங்களா? அன்பான நட்பு. இந்த செடிகள் மேலே அவர் வச்சிருக்கிற அளவு கடந்த அன்பும் நட்பும் இது. அதனால தான் மரத்தை வச்சவர் தண்ணி ஊற்றுவார்னு ஒன்று உண்டு பார்த்தீங்களா? அவர் காலையில சாயங்காலம் தண்ணி ஊற்றி அதை அழகாக வளர்த்து வர்றார். பனைமரம் எவ்வளோ அழகான பார்த்தீங்களா? தழுத்து வருது பாருங்க. நிறைய கொட்டை போட்டிருக்கார், முளைச்சி வருது. அர்ச்சகர் தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு இருக்கார். இந்த மரத்துல ஏதோ ஒரு குருவி கூடு வச்சிருக்கு. அது அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டும் போகிறது. நல்லா இருக்கு. இந்த மூங்கில் மரமானது எவ்வளோ சின்னதாக கொண்டு வைக்கும்போது நான் கூட சொன்னேன், இவ்வளோ சின்னதாக இருக்கே, இது எப்படி வளரும், எவ்வளோ தண்ணி ஊற்றி எவ்வளோ நாள் வளர்க்கணும், சித்திரை வைகாசி காலங்களில் எப்படி இருக்கும் ஆடு மாடு வளர்கிற இடத்துல அப்படியெல்லாம் சொன்ன பார்த்துடுங்க. அவர் அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. எத்தனை நேரம் ஆடு மாடு மிதித்தாலும் கடித்தாலும் அதையும் தாண்டி அழகாக வளர்ந்துட்டு பாருங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, பொதுவான இடங்கள்ல வளர்க்குறது இறைவனுக்கே சொந்தம். புரியுதுங்களா? நம்ம வீடுகளில் நாம் வச்சு அழகு பார்க்குறதுங்கிறது அது வேற பார்த்துடுங்கோ. யாரும் நீ இந்த செடியை வளர்க்கணும், இது பயனுள்ளதாக அடுத்த காலத்துக்கு அது பயன்படும் அப்படி இவரும் சொன்னதில்லை. ஆனால் இறைவனுக்கே அது பயன்படட்டும். இந்த பாக்கு மரங்கள்லாம் பாருங்கோ, ஒரு காலத்தில் இறைவனுக்கு எவ்வளவு எத்தனை விஷயங்களுக்கெல்லாம் பயன்படும் பாருங்கோ.